ஒரு சிறிய கிராமத்தில் அருண் என்ற ஒரு துணிச்சலான சிறுவன் வாழ்ந்தான். அவனுக்கு பறக்கும் விலங்குகள், குறிப்பாக டிராகன்கள் மீது பெரிய விருப்பம். அவன் தினமும் வானத்தை நோக்கி, நான் ஒரு நாள் ஒரு டிராகனை பார்க்கணும் என்று ஆசைப்படுவான். ஒரு நாள் காட்டுக்குள் சுற்றிச் சென்றபோது பச்சை நிறம் கொண்ட ஒரு சிறிய டிராகன் மரத்தடியில் காயப்பட்டு கிடந்தது. ஓஹோ, இது உண்மையிலேயே ஒரு டிராகனா என்று ஆச்சரியப்பட்ட அருண் அதை பயப்படாமல் நெருங்கி தண்ணீர் கொடுத்து காயங்களுக்கு மருந்து வைத்தான். அந்த டிராகன் அருணை பார்த்து மெதுவாகப் பேசத் தொடங்கியது. அதற்கு பெயர் தீச்சுவை. அது சொன்னது, நீ எனக்கு உதவி செய்ததற்காக நான் உன்னை ஒரு மந்திர பயணத்திற்கு அழைக்கிறேன். அருண் டிராகன் மேலே ஏறி வானத்தைச் சுற்றி பறந்தான். மலைகள், மேகங்கள், வானவில் எல்லாம் கீழே தோன்றின. அது அவனது வாழ்க்கையின் சிறந்த நாள். பின் டிராகன் சொன்னது, நீ ஒரு நல்ல நண்பன், எப்போ வேண்டுமானாலும் என்னை கூப்பிடலாம் என்று சொல்லி விலகியது. அருண் வீடு திரும்பும்போது அவன் முகத்தில் ஒரு பெரிய சிரிப்பு. ஏனெனில் அவன் கனவு நிறைவேறியது.